எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்?
ஆனா ஒரு பத்து குட்டி கொண்டு வந்துச்சுன்னா நாலு குட்டி இருக்குது.
எல்லாம் வித்துட்டீங்களா? ஒரு ஆறு குட்டி ஆறு குட்டி விற்றுருக்கீங்க. சரி சரிண்ணா. எப்படிண்ணா ஒரு ஜோடி இந்த மாதிரி குட்டிங்களா?
இதெல்லாம் ஜோடி பாஞ்சு ரூபா வரும்.
ஜோடி பதினஞ்சு ரூபா வரும்.
மாதம் பூரா சம்பாதிச்சா பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கம்பெனியில். ரெண்டு நாள் உழைக்கணும். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு திருப்தியாக சாப்பிட்ற அந்த கறி திருப்தியாக கொடுக்கணும். நம்ம ஜனங்க திருப்தியாக கொடுக்கறது இல்லை.
இப்போ கிடா கறியெல்லாம் எப்படிண்ணா போகுது கிலோ?
இங்கே நம்ம நம்ம கடையில் எட்நூறுபாண்ணா.
கிலோ எட்நூறுபாய்க்கு போடுறீங்க.
ரொம்ப வயசான ஆடு அறுநூறுவாய்க்கு போடுவாங்க.
ஆ,
சும்மா இளம் பொருள் கறி எட்நூறுரூவா தான்.
எட்நூறுரூபா தான். ஸோ இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஒன்பதரை வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடக்கும். ஸோ அப்படியே வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய கிடாங்க எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ என்ன விலைக்கு போகுதுன்னுட்டு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதே மாதிரி வந்து வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து நமக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இது இருக்கும். ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால். ஸோ அப்படியே வந்து விலையை வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். ஸோ எல்லாம் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம அப்படியே அந்த சைடு போவோம். ஸோ குட்டியோட ரேட் உங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரத்துலேருந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் ஆகும். எல்லாம் இங்கே வந்து சின்ன சின்ன கிடா குட்டிங்க வந்து இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கிடா குட்டிங்க தான். ஸோ சின்ன குட்டியிலேருந்து இருக்குங்க.
இல்லையா?
எல்லாம் எத்தனை குட்டி இருக்கு ஐயா? அதை
இதில் பன்னெண்டு இருக்குதுங்க.
பன்னெண்டு. எத்தனை கொண்டாந்தீங்க?
இருபது கொண்டு எட்டு வச்சுங்க.
எட்டு வித்துருக்கா? சரி சார். நீங்கள் எந்த ஊர்?
நாகசமுத்திரம்.
நாகசமுத்திரம்.
ஆ
நீங்கள் வளர்ப்பு குட்டி கொண்டு வரீங்க வார வாரம்?
ஆ வளர்ப்பு தான் விற்கிறதா.
வளர்ப்பு குட்டி தான். உங்கள் பேர்?
ஜெய்வேல்.
அவர் பேரு ஜெய்வேலு.
ஜெய்வேல். Okay okay. இதெல்லாம் எவ்வளோ வருது ஜோடி ஒவ்வொன்றும்? ஜோடியா அப்படியே பன்னெண்டரை பதிமூணு.
ஜோடி பன்னெண்டரை பதிமூணு.
சரி சரிங்கண்ணா. எல்லா வாரமே கொண்டு வரீங்க இந்த சந்தைக்கு?
ஆ டெய்லியும் கொண்டு வருங்க.
இந்த சந்தைக்கு போகிறீங்க, குந்தாரப்பள்ளி வருவீங்களா?
ஏழு சந்தை போங்க.
ஏழு சந்தை போகிறீங்க வாரத்துக்கு?
வாரத்தில் ஏழு சந்தை.
ஓகே ஓகே. ஏழு நாளும் போகிறீங்க. Okay okay okay.
எந்த டீல் போடுறீங்க?
இந்த வாரம் எப்படி விலை பரவாயில்லையா? எப்படி போகுது?
விலைகள் இந்த இந்த வாரம் விலை கம்மியா.
இந்த வாரம் விலை கம்மி தான். சரி சரி சரி.
இந்த வாரம் கம்மிங்க.
ஆ, இல்லை ஸோ சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். எல்லாம் வந்து கிடா குட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்திருக்குங்க இந்த சந்தைக்கு. நல்லா குட்டிங்க.
வார வாரம் இதே வேலையா?
ஆனா ஆமாம், எல்லாம் வித்துருச்சா? வித்துட்டீங்களா? இந்த வாரம் விற்கலையா? Okay okay. எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
நானே தான் இங்கே இங்கே வந்து வாங்கினேன்.
நாளே அப்படியே இருக்கு.
அங்கே செய்து கொண்டாந்து
வாங்க இந்த. சரி சரி. சின்னதாக வாங்கியிருக்காங்க. Okay okay. எந்த ஊர் ஐயா நீங்கள்?
நாசம்
நாகசமுத்திரம். அதெல்லாம் சந்தையில் அப்படியே வியாபாரம் பண்ணுறதா, கைமாற்றி விட்றதா? Okay okay.
நூறு ஐம்பது தான் அடிப்பாங்க.
நூறு ஐம்பது தான் கொடுத்துட வேண்டியதான். Okay okay.
வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் வந்து நல்லா வளர்ப்பு குட்டிங்க தான்.
அள்ளிய பார்த்தா கேட்குறா பெரியவனா குட்டி நல்ல பாசம் வரும்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நாலு குட்டி இருக்கு பாருங்கள். நாலு குட்டியுமே நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸு. ஸோ கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னுட்டு.
ஜெயவேலா ஜெயவேலா.
எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்?
அண்ணா ஒரு பத்து குட்டி கொண்டு வந்துச்சுண்ணா.
எல்லாம் விற்றுட்டீங்களா? ஒரு ஆறு குட்டி ஆறு குட்டி விற்றுருக்கீங்க.
நாலு குட்டி இருக்குது.
சரி சரிண்ணா. எல்லாம் எந்த ஒரு குட்டி எங்கே வாங்குறீங்க குட்டிங்க எப்படி?
இங்கே லோக்கல் தானே, மாரண்டஹள்ளி, பாபார்பட்டி, குந்தார்பள்ளி.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகேண்ணா. நீங்கள் வியாபாரிங்களா?
வியாபாரம்
ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் எப்படிண்ணா ஒரு ஜோடி இந்த மாதிரி குட்டிங்களா?
இதெல்லாம் ஜோடி பாஞ்சு ரூபா வரணும்.
ஜோடி பதினஞ்சு ரூபா வரும். ஓகே ஓகே. வார வாரம் கொண்டு வரீங்களா?
ஆமாம், வார வாரம் கொண்டு வரலாம். குட்டி எப்படிக்குதோ அதுக்கு தகுந்த விலை தான்.
ஓகே ஓகேண்ணா. கம்மி ரேட்ல இருக்கா அதிக ரேட்ல இருப்பா?
கம்மி ரேட்லையும் இருக்குது, அதிக ரேட்லையும். கொஞ்சம் நல்லா இருக்கிறது அதிக ரேட்டு, கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது கம்மி ரேட்டு.
ஓகே ஓகே. உங்கள் பேர்?
என் பேர் முனியப்பன்.
முனியப்பன். இந்த மாதிரி குட்டி சொன்னால் தருவீங்களா? யாராவது கே ஃபோன் பண்ணி கேட்டால்?
யாரு கேட்டாலும் கொடுக்குறதாங்க.
ஓகே ஓகேண்ணா. அப்படியே வந்து ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா?
Double nine seven six
Double nine seven six five two six six eight two four.
five two six eight six eight two four.
Okay okay. So வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்க்குறதா பாருங்கள். ஸோ குட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு. இது வந்து நல்லா இருக்குது. இதனாலுமே பேசி வாங்கலாம். இல்லை இவங்க வந்து ஒரு ரெண்டு குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வியாபாரம் முடிஞ்சிருச்சு போல். எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? எவ்வளோ ஆச்சு?
பதினஞ்சு தான்.
பதினஞ்சரை. ஸோ பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு எடுத்துருக்காங்க ரெண்டு கிடா குட்டி. இல்லை இதுங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டிங்க தான். ஸோ இதுதான் வந்து ஜோடி பதினஞ்சு பதினாறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
எழுநூத்தம்பது ரூபா வாங்கிக்கிறேன்.
ஏன் தொள்ளாயிரம் ரூபாய் வித்தாலாம் ஜனங்க இல்லை வருமானம்.
தொள்ளாயிரத்துக்கு இல்லையங்க. பத்து கிலோ குட்டி பத்தாயிரம்.
அண்ணா ஒரு அண்ணா இது அப்படியே போனா மாதம் பூரா சம்பாதிச்சா பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கம்பெனியில்.
பத்து கிலோ குட்டி.
ரெண்டு நாள் உழைக்கணும். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு திருப்தியாக சாப்பிட்ற அந்த கறி திருப்தியாக கொடுக்கணும். நம்ம ஜனங்க திருப்தியாக கொடுக்கறது இல்லை. எங்க போயிட்டாரா?
இப்போ கிடா கறியெல்லாம் எப்படிண்ணா போகுது கிலோ?
இங்கே நம்ம நம்ம கடையில் எட்நூறுபாண்ணா.
கிலோ எட்நூறுபாய்க்கு போடுறீங்க.
வேற கடையிலலாம் நம்மளுக்கு தெரியாது.
ஒரிஜினல் கறி. ஒவ்வொரு கறியிலேருந்து வந்து அந்த ரொம்ப வயசான ஆடு அறுநூறுவாய்க்கு போடுவாங்க.
ஆ
சும்மா இளம் பொருள் கறி எட்நூறுரூவா தான்.
எட்நூறுரூபா தான்.
ஆமாம், சுத்தமான ஒரிஜினல்.
ஒரிஜினல் நாட்டு.
ஆமாம், இப்போ எப்படி சந்தையில் போனால் ரெண்டு ரூபாய்க்கு விற்றா கடையில் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிதுல்ல, அந்த மாரி தான் இதுவும்.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
ஆ கடையில் இப்போ போட சந்தை போனால் ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறான், கடையில் போனால் ஆறு ரூபாய்க்கு விற்கிறான், அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான்.
நாமளும் நல்ல பொருள் தான் இருக்கிறோம், நம்ப மாட்டேன்றாங்க.
ஆ நல்ல பொருள் நல்ல காசு நல்ல.
ஆ
பழைய கடையே நம்புறாங்க,
ஆமாம், மூல பொருளுக்கு தான்
ஆ ஆ சரி சரி
புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க.
கம்மியாக.
அது முதல்ல கயிறு போடுங்க நல்லா.
சரி சரி.
யார் நல்லா பெரிய பெரிய கிடாய் காலிலேருந்து ஒரு இருபது ரூபாய் வாங்கணும்.
இதெல்லாம் எத்தனை வாங்கியிருக்கீங்கண்ணா? இதெல்லாம் குட்டிங்களா இல்லை பெருசா?
வளர்ப்பு குட்டிங்க எல்லாம்
வளர்ப்பு குட்டிங்க தான். எந்த ஊர்?
காரிமங்கலம்
காரியமங்கலம் தான். வாங்கினீங்களா இல்லை கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்துட்டேன்
எல்லாம் கொடு வந்து கொண்டு வந்து கொடுத்தீங்க.
கொடுத்துட்டேன். இப்போ கடைக்கு வாங்கணும்.
கடைக்கு வாங்கணும். சரி சரிண்ணா.
நம்ம வில்லேஜ்லேயே வாங்கிடுறது கடைக்கு.
சரி சரி சரி. இந்த வாரம் பரவாயில்லையா சந்தை?
பரவாயில்ல, இப்போ தான் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகின்னு இருக்கான். இது மேலே தான் பார்க்கணும்.
ஆ இதுக்கு மேலே தான் பார்க்கணும்.
இவர் வந்தாருன்னா ஆட்டுக்கு ஐநூறுரூவா கம்மியாக எப்பவுமே வாங்குவார்.
சரி. ஆ வாங்குறதுல ஆ ஆ
ஆட்டுக்கு நம்மள்ட்ட ஐநூறுரூவா கம்மியாக வாங்குவார். வண்டிக்கார்ட்ட நம்ம கேட்க முடியாது.
நாங்கள் எடப்பாடி
எடப்பாடி. ஏ நீங்கள் வாங்கிட்டு போகிறதா?
நாங்கள் வாங்கிட்டு போய்
எத்தனை வாங்கியிருக்கீங்க இந்த வாரம்?
இன்னைக்கு ஒரு அஞ்சு தான் வாங்கிக்கிறேன். அஞ்சு இருபது வாங்குவேன்.
அஞ்சு தான்.
இன்றைக்கி வாங்க முடியல.
ஏன் அதெல்லாம் கம்மியாக வாங்கியிருக்கீங்க?
இல்லை, எல்லாம் விலை பாயிண்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வே வேலை
அச்சில் வந்தால் தானே
ஆடுங்க ஃபுல்லாக இருக்கு, ஆனால் என் விலை யாரும் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆ ஆ சரி சரி.
விலை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் வாரம் வாரம் வருவீங்க?
ஆ வருவோம் வருவோம்.
ஆ சரி சரி.
விலை இன்னைக்கு யாரும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வச்சுக்க.
ஆ சரி சரி.
ஆ
இவர் இவர் புரியுங்க,
உங்கள் பேர்?
பழனிசாமி.
பழனிசாமி. நான் வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறதா எப்படி? சேல்ஸுக்கு தான்.
ஆ சரி, வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறோம்.
வாரத்துக்கு நூறு ஆள் இருப்பார்.
ஓகே ஓகே.
இவர் தான் மெயின் காரியமத்துலேயே.
ஆஹா சரி சரி.
ஆமாம்.
இவருக்கு சைடு வாங்குறதுக்காக நான் தான் பிறந்து வந்திருக்கிறது.
ஆ எல்லாமே வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். ஸோ கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லாம் கிடா பொட்டை எல்லாமே இருக்குண்ணா அதில்.
எல்லாமே
கிடா பொட்டை எல்லாமே கிடா தான். Okay okay. எந்த ஊர் நீங்கள்? பாலக்கோடு. எத்தனை குட்டி வச்சுருந்தீங்க இந்த வாரம்? எத்தனை?
இருபது இருபது
இருபது. எல்லாம் வித்துருச்சா?
இல்லையே, ஒரு ரெண்டு குட்டி தான் வச்சு நான் மொத்தம் பத்து குட்டி வெட்டினு வந்தேங்க.
ஆ ஆ.
ரெண்டே ரெண்டு வித்துங்க.
ஏன்னா சந்தை வியாபாரம் இல்லையா? எப்படியா?
வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை. சரி சரி. நீங்கள் வாரம் வாரம் வருவீங்களா? இப்போல்லாம் ஜோடியெல்லாம் எவ்வளோ போகுது கிடா குட்டிங்க?
ஜோடி ஒன்பதாயிரம் பத்தாயிரம்.
ஒம்பதாயிரம் பத்தாயிரம். சரி சரி. உங்கள் பேர்? சரி சரி. வாரம் வாரம் இந்த சந்தையில் இங்கே போடுவீங்க. Okay okay. So ஒம்பதாயிரம் பத்தாயிரம் கிடா குட்டி ஜோடி சொல்லியிருக்காங்க. ஸோ வாரம் வாரம் வந்து இங்கே தான் போடுவாங்களாம். இல்லை எல்லாம் குட்டி கிடா குட்டி. வியாபார் பே வியாபார் பேசிட்டு இருக்காங்க.
எல்லாம் மீடியம் சைஸ் கிடா குட்டிங்க. ஸோ கறிக்காக வந்து வா எடுக்கலாம். எல்லாம் வந்து கறிக்கு வந்து போகக்கூடிய ஆடுங்க இதுங்கெல்லாம். வந்து உயிரோட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரக்கூடிய ஆடுங்க இதுங்கெல்லாம். அதனால பெரிய ஆடு.
குடும்பத்தில் கேட்டு ரெண்டு ஆளு போலாங்க. ஒம்பது ரூபான்னு கேட்டு கொடுத்தாங்கன்னா கொடுத்தா போலாங்க. ஏய் கம்னு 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 கம்னு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அதை பெருசாடை?
என்னங்க அது பதிமூணு பதினாலு சொல்லி பதிமூணு சொல்லுங்க.
இது இது பதினாலு சொல்லி பதிமூணு. ஓகே, பதிமூன்றரை.
பதிமூன்றரை சொல்லுது. ஆ,
இது
இது ரெண்டு இருபத்தி ஏழு சொல்லுது.
இது ஜோடியாக இருபத்தி ஏழு. ஓகே.
வாங்க ஆடியா.
ஸோ நிறைய வந்திருக்கு இந்த வாரம் ஆடுங்க நிறைய வந்திருக்குங்க. பார்ப்போம், பெரிய கிடங்கெல்லாம் வந்து அந்த சைடு தான் இருக்கும். ஸோ எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். ஸோ எல்லாம் வந்து ஒரே கலரில் இருக்க பாருங்க. எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
அங்கே பாங்க, இட்லி கடைக்கு வாங்க, டக்குனு ஓடியா போங்க.
நிறைய வரும் கிடா குட்டிங்க, பொட்டை குட்டிங்க. இந்த மாதிரி வந்து குட்டிங்க வந்து வாங்குறீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு சந்தை இந்த சந்தை.
வாடா ஏன்
இந்த சந்தை அதை விட்டிங்கெல்லாம் வந்து குந்தாரப்பள்ளி. எல்லாம் அதில் கிடா போட்டை எல்லாமே இருக்குமாண்ணா?
எடா போட்டு எல்லாமே இருக்குதுண்ணா.
எல்லாமே கலந்து வச்சுருக்கீங்க. சரி சரிண்ணா. எல்லாம் எவ்வளோ எடுக்கிறீங்க வாரத்துக்கு?
நான் வாரம் நூறு குட்டி வருதுண்ணா.
வாரத்துக்கு நூறு குட்டி.
வாரம் ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை நூறு குட்டி வரும்.
ம், நீங்கள் எந்த ஊருண்ணா?
நம்ம நாகசமுத்திரம் முருக்குமுட்டி பஞ்சாயத்து நாகசமுத்திரம்.
சரி சரிண்ணா. எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
அனைத்து சந்தைக்கும் போகிறோண்ணா. கொந்தாரப்பள்ளி, வரப்போம், பச்சைமல்லி, வாரம் அனைத்து நாளும் வாரத்து ஏழு நாளும் சந்தை.
ஆ ஓகே. வாரமெல்லாம் போயிட்டே இருப்பீங்க. ஓகே ஓகே ஓகே. இப்போ எல்லாமே தலை சாப்பிட்றது தான்.
நான் எல்லாம் வியாபாரம் நடத்தினா ஆறு மாதத்துக்கு குட்டி அஞ்சு மாதத்துக்கு குட்டினா
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்?
செந்தில் ஆட்டு வியாபாரி.
செந்தில். இப்போ ஒரு கிடா குட்டி ஜோடி எடுத்தால் என்ன விலையிலேருந்து கிடைக்கணும் உங்ககிட்ட?
ஜோடி பன்னெண்டரை பன்னெண்டரை பதிமூணு வரை குறைந்த நம்ம காரிமலை தான் பெஸ்ட்டு.
ஜோடி பன்னெண்டு. ஓகே ஓகேண்ணா. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
Double nine six five zero one nine two four five.
Double nine six five zero one nine two four five. Okay ஓகேண்ணா. ஸோ குட்டிங்க வந்து வேணும்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாம் வந்து எல்லா வாரமும் கொண்டு வருவாங்க. நான் நிறைய பேர் வந்து கான்டாக்ட் நம்பர் கேட்குறேன். ஸோ அதுக்காக வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கினேன். ஸோ விசாரிக்கிறதுக்காக ஃபோன் பண்ண வேணாம், நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சா நீங்கள் வந்து பேசி வாங்கிட்டு போகணும். எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான் அங்கே இருக்குது பாருங்கள்.
கடை கொடுத்தான் பார்த்தா அஞ்சா
நெஞ்சத்துக்கு வரைங்க நல்லா ரவண்டு விறக்கம் போய் நான் நம்மளுக்கு தான் அதில் பிடிச்சி பிடிச்சி இதில் பிடிச்சிக்கிறேன். எவ்வளோ எத்தனை அஞ்சு ஓட்டிக்கிறேன்? ஆறே முக்கால் ஓட்டிக்கிறேன்.
ஸோ ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஒரு குட்டியோட ரேட் சொல்லியிருக்காங்க.
சரி, நூறு நூறுரூவா கம்மியாக தான் கொடுப்பாங்க. உன் மனசுக்கு சரின்னா பிடிச்சி, உன் மனசுக்கு சரின்னா பிடிச்சி.
ஜோடி உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்று அந்த ரேஞ்சில் தருவாங்க.
ஒவ்வொன்று வேற இருந்தால் பிடிச்சிருந்தா ஒருத்தன் வேற தான் விட்டுரு.
கடைசியாக பதினொன்று பத்து போல்.